ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே பொக்கிஷமான நினைவுகள் என்று ஞாபகம் வருதே. பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி பறந்த பறவைகளாய். அதே போல ஐம்பது ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமாட்சிபுரம் பச்சையப்பா இந்து நாடார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. ஏராளமான மாணவ அதாவது பழைய மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். ஐம்பது ஆண்டுகள் கழித்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமாட்சிபுரம் பச்சையப்பா இந்து நாடார் மேல்நிலைப் பள்ளியில் பெரும் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. முன்னாள் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளில் இருந்தாலும் தங்களுடன் படித்த பள்ளி பருவ மாணவர்களை சந்தித்து தங்களது பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் அற்புதமான ஒரு நிகழ்வு மற்றும் பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து வரும் அனுபவங்கள், குடும்ப சூழல்கள், தங்களது நண்பர்களுடன் பள்ளியில் கழித்த பொழுதுபோக்குகள் என சுவாரஸ்யமாக பகிர்ந்து கொண்டனர். பசுமை நிறைந்த நினைவுகளை பாடி பறந்த பறவைகள் போல தங்களது பழைய நினைவுகளை ஐம்பது ஆண்டுகள் கழித்து சந்தித்து பார்த்து அணைத்து உறவாடி தங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்தும் ஒருவருக்கொருவர் கைக்குலுக்கி கட்டி அணைத்து சந்தோஷத்துடன் சிரிப்புடனும் பகிர்ந்து கொண்டனர். ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கவும் சிறப்பாக செயல்படவும் உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்களை நினைவு கூர்ந்து அவர்களின் கைகளை பிடித்து நன்றி கடன் செலுத்தினர். முன்னாள் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முதல் இந்நாள் தலைமை ஆசிரியர்கள் வரை ஒருவரை ஒருவர் அன்புகளை வெளிப்படுத்தி தங்களது பாசத்தினை வெளிப்படுத்தினர். ஆசிரியர்கள் பேசுகையில் தங்களிடம் படித்த பள்ளி மாணவர்களை சந்தித்து பெரும் மகிழ்ச்சி அடைவதாகவும் தள்ளாடும் வயதிலும் மாணவர்கள் கூப்பிட்டவுடன் மாணவர்களைக் கண்டு தங்களது மகிழ்ச்சியை ஏற்படுத்தினர். ஒவ்வொரு மாணவ மாணவிகளும் தற்போது பெரிய உயரிய பதவிகளில் இருந்தாலும் தங்களது ஆசிரியர்களை கண்டவுடன் அதே மாணவர்கள் நிலைக்கு தள்ளப்பட்டது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு முன் உதாரணமாக என்பதை இந்த ஐம்பது ஆண்டுகள் கழித்து சந்தித்த மாணவ மாணவிகளின் உரை கருத்தாகவும் இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய தங்களது பேர குழந்தைகளுக்கு தங்களது பள்ளி அனுபவங்களையும் ஆசிரியரின் மதிப்புகளையும் எடுத்துரைத்து வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கும் ஒரு சிறந்த பள்ளியாக தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் பச்சையப்பா இந்து நாடார் மேல்நிலைப் பள்ளி விளங்கி வருகிறது.
இந்த முன்னாள் மாணவர்கள் அதாவது இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பினை வாழ்வரசி பாண்டியன் குழுவினர் ஏற்பாடு செய்து இருந்தனர். மாணவர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உற்சாகத்தையும் பழைய நினைவுகளையும் கொண்டு சென்றது. வந்திருந்த பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திர ராஜா.
அவர்களிலே கிடைக்கவே இல்லை. அதாவது என்னை என்னிடம் பயின்ற அல்லது நான் நிர்வாகத்தின் கீழே படித்த மாணவர் மாணவ
பள்ளி மாணவர்கள் சார்பாக வரவேற்பதில் மிகவும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிகவும் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. அதாவது பள்ளி தேர்ச்சி பெற செய்து, அதாவது அவர்கள் படித்த புத்தகத்தோடு புத்தகத்தை புத்தகம் எல்லாம் நிவர்த்தி பண்ணி அவர்களை தேர்வுக்கு தயார் செய்து அனுப்பினோம். அவர்களிலே மகன் மகளை பெற்று அதற்கு தகுந்த பேரன் பேத்திகளை முடித்திருப்பீர்கள். அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு நல்ல வழியை காட்டியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஏனென்றால் மாணவர்களை படிக்க வைப்பது என்பது.
சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அண்ணன் சுகுமாரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்கள். அண்ணன் சுகுமார் அவர்கள் வாழ்வரசியின் சீரிய முயற்சிக்காக நமது.
காவல் காப்பவன் கைதியாய் நிற்கிறேன்.
நமது உறவுமுறை செயலர் திரு நாகராஜன் அவர்கள், ஆசிரியர் அவர்கள் சிறப்புரை.
இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் சந்திக்க முடியாது. சுருக்கமாக சொல்லப்போனால் பள்ளியில்
அதாவது
என்ன என்பதை நான் முதலில் உங்களுக்கு தெரிவித்து விட்டு மற்றபடி பிறகு பேச்சை ஆரம்பிக்கிறேன். மாணவர்கள் சந்திப்பு என்றால் அன்று பள்ளியில் படிக்கின்ற பொழுது மாணவர்கள் ஒருவருக்கொருவர் தாய் பிள்ளை போல நன்றாக பழகி பாசம் பற்று இவைகளோடு பழகி இருப்பீர்கள். அப்புறம் கல்லூரியில் சென்று அங்கே இதே போன்று தாய் பிள்ளை போல பாசம் பற்றினை கடைபிடித்து பழகுவீர்கள். அப்பொழுது மிகவும் சந்தோஷமாக பழகி இருந்திருப்பீர்கள்.
அதாவது உடல் நலம் பேணுவதற்கான விடுமுறை ஒவ்வொரு ஆசிரியருக்கும் வருஷத்திற்கு.